Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தன்னுடைய வீட்டில் வேலை செய்யும் பெண்ணிற்காக மணிமேகலை செய்த விஷயம் குவியும் பாராட்டுகள் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். பிரபல டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற குக்கு வித் கோமாளி என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றவராக இருந்து வந்தவர் தான் மணிமேகலை. தற்பொழுது அவர் அந்த நிகழ்ச்சியிலிருந்து நீங்கிவிட்டதாக ஒரு தகவலையும் வெளியிட்டிருந்தார். அது ரசிகர்களுக்கு கவலையை ஏற்படுத்தி இருந்தாலும் அவர் தற்பொழுது சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருந்து வருகின்றார் என்பது மறக்க முடியாத ஒரு உண்மை. அப்படி இருந்து வருகின்ற தன்னுடைய கணவருடன் சேர்ந்து பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருகின்ற மணிமேகலை வந்து வீட்டில் சமைத்து கொடுக்கின்ற பெண்ணிற்கு புது பட்டு புடவை வாங்கி கொடுத்து அவருக்கு தன்னுடைய கையாலேயே சமைத்து தன்னுடைய வீட்டில் மேசை கதிரையில் அமர்த்தி அவருக்கான உணவினை பரிமாறிய விதமானது தற்பொழுது வீடியோக்களாக சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவி வருகின்றது. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய வீட்டில் ஒரு பணிப்பெண்ணாக வேலை பார்க்கின்ற இந்த பெண்ணை அவர் எவ்வளவு உயரத்தில் வைத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு வீட்டில் வேலை செய்பவர்களே சிலர் வேலை செய்பவர்கள் என்று மாத்திரம்தான் நினைப்பார்கள். இவ்வாறு தங்களுக்கு சமமாக வைத்திருப்பது என்பது கடினமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இடத்துல தான் மணிமேகலை வந்து இவ்வாறு ஒரு செயற்பாட்டை செய்திருக்கின்றார். அதாவது மணிமேகலையுடைய வீட்டில் நான்கு வருடமாக லட்சுமி அக்கா என்ற ஒரு அக்கா தான் வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் செய்து மணிமேகலையை கவனித்து வந்துள்ளதாக கூறியுள்ளார். அது அதற்காக அவருக்கு நன்றி கடனை செலுத்தும் விதமாகவும் அவரை தான் இவ்வாறு அவருக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்திருக்கின்றார். அதே சமயம் தற்பொழுது நடந்த குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் இடையிலான நெருப்பு போன்ற ஒரு பகை எழுந்திருக்கின்றது. அதாவது சண்டை பிடித்திருக்கின்றார்கள். இது குறித்து அதிகமாக விமர்சனங்களும் எழுந்து வருகின்ற நிலையில் சிலர் மணிமேகலைக்காக பேசுகின்றார்கள், சிலர் பிரியங்காக்காக பேசுகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் பிரியங்கா ஒரு தொகுப்பாளினி என்பது எல்லோருக்குமே தெரியும். அதே போன்றுதான் மணிமேகலையும் பாளினி என்ற பணியை சிறப்பாக நடத்தி வருகின்றார். அவருடைய அவர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்றார் என்பதற்காகவே பல ரசிகர்கள் இருக்கின்றார்கள். இன்னும் அவர் தற்பொழுது குக்கு வித் கோமாளி என்ற நிகழ்ச்சியிலிருந்து விலகிய சம்பவமானது பலரை சோகத்திற்கு ஆழ்த்தி இருந்தாலும் மணிமேகலை தன்னுடைய தன்மானத்தை விட்டு வாழ முடியும் என்ற மாதிரி அவர் தற்பொழுது சமூக வலைதளங்களில் காணொலிகளை பதிவிட்டு வருகின்றார். பார்க்கும் பொழுதே மிகவும் இனிமையாக இருக்கின்றது என்று ரசிகர்கள் அவருக்கான சப்போர்ட்டையும் வழங்கி வருகின்றார்கள். இவ்வாறு சுவாரஸ்யமான தகவல்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றொரு உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.